மகாகவி பாரதியார் பற்றி ஒரு சின்ன தகவல் அவரோட கொள்ளு பேரன் சொல்கிறாரு கேட்கலாம் ரிக்வஸ்ட் ப்ளீஸ் லைக் ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் சப்போர்ட்டர்ஸ் வீடியோ பார்க்கலாமா மகிழ்ச்சி தான் பாரதியார் இறந்தார்ன்னு இந்து வரைக்கும் கூட நிறைய பேர் தவறாக நினச்சிட்ருக்காங்க ஆனால் அது உண்மை இல்லை வணக்கம் நான் நிரஞ்சன் பாரதி மகாகவி பாரதியாரின் எழுப்பேரன் கவிஞன் திரைப்பட பாடலாசிரியர் பாரதியார் தன்னுடைய கடைசி காலகட்டத்துல திருவல்லிக்கேணியில இருந்தாரு இப்ப கூட அந்த வீட்டை நீங்க போய் பாருங்க அந்த வீட்டுக்கு பக்கத்துல ரொம்ப புகழ் பெற்ற பார்த்தசாரதி பெருமாள் கோவில் இருக்கு அந்த கோவில் யானைக்கு தினமும் பழம் தேங்காய் கொடுக்கறது பாரதியாருடைய வழக்கம் ஒரு நாள் அப்படித்தான் அவர் பழம் கொடுக்க போயிருக்காரு ஆனா யானை கோவத்துல அவரை தள்ளி விட்டுடுச்சு முண்டாசு மேல யானையுடைய தும்பிக்கைப்பட்டு பாரதியார் மயங்கி கீழே விழுந்துட்டார் அவருடைய உதட்டில் கூட நல்ல காயம் தகவல கேள்விப்பட்ட அவருடைய சீடர் கண்ணன் ஓடி போய் அவரை தூக்கி ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையில சேர்த்தாரு அதற்கு பிறகு அவர் மீண்டும் பணிக்கு திரும்பிட்டார் இந்த சம்பவம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு டிசம்பர் மாதம் வாக்குல நடந்திருக்கலாம் அப்படின்னு ஆய்வாளர்கள் சொல்றாங்க இந்த யானை சம்பவத்துக்கு பிறகு கிட்டத்தட்ட பத்து மாசம் பாரதியார் உயிரோடு இருந்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டுல செப்டம்பர் லெவன்த் நள்ளிரவு ஒரு மணிக்கு மேலே அவருடைய உயிர் பிரிஞ்சது அதற்கு காரணம் கடுமையான வயிற்றுப்போக்கு அதாவது டிசென்ட்ரி இனிமேலாவது பாரதியார் யானை மிதிச்சு இறந்தாரு அப்படிங்கிற தவறான தகவலை பரப்பாமல் இருப்போம்